12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி 4.2இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். மதிப்பு காண்க என 3 சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. Subdivision 1, 2 cos inverse of 1/2 plus sine inverse of 1/2 மதிப்பு என்னான்னு கணக்கிடணும். இதன் மதிப்பு கணக்கிடுவதற்கு ஒவ்வொரு மதிப்புகளுக்கும் மதிப்பு கணக்கிட்டு ரெண்டையும் தனித்தனியாக கூட்டிக்கலாம். அதாவது முதல் மதிப்பு காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1/2ன்னு எடுக்கிறோம், அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1/2 equal to X என்க. காஸ் இன்வர்ஸை வலதுபுறம் கொண்டு போகலாம். ப்ளஸ் காஸ் இன்வர்ஸ் வலதுபுறம் போகிறப்ப காஸ் எக்ஸ்ன்னு எழுதிடலாம். 1/2 ஈக்குவல் டு காஸ் எக்ஸு. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம்னா காஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 1/2. காஸ் எக்ஸின் எந்த கோண மதிப்பிற்கு 1/2ன்னு பார்க்குறப்ப காஸ் 60 டிகிரியின் மதிப்பு 1/2. எனவே cos x equal to cos pi by 3. Cos எக்ஸின் மதிப்பகம்னு பார்க்குறப்ப நமக்கு 0, பை. அந்த 0, பைங்கிற இடைவெளியில் இந்த பை பை 3ங்கிற மதிப்பு அமையிறதுனால x equal to pi by 3ன்னு எழுதிடலாம். X equal to pi by 3. அதே சமயம் பை பை 3 பிலாங்ஸ் டு 0, பைங்கிற இடைவெளியில் அமையுது. அடுத்த மதிப்பு சைன் இன்வர்ஸ் ஆஃப் 1/2 எடுக்கிறோம். சைன் இன்வர்ஸ் ஆஃப் 1/2 மற்றொரு மாறி ஒய்ன்னு எடுக்கலாம். ஈக்குவல் டு ஒய் என்க. சைன் இன்வர்ஸ் வலதுபுறம் கொண்டு வரோம், plus sine y. Sine inverse வலதுபுறம் போகிறப்ப சைன் ஒய், சைன் ஒய்யையும் 1/2ஐயும் மாற்றி எழுதிட்டோம்னா ஈக்குவல் டு 1/2. சைனோட எந்த கோண மதிப்பிற்கு 1/2ன்னு பார்க்குறப்ப 30 டிகிரி. 30 டிகிரி எனும் பொழுது ரேடியனில் எப்படி எழுதிக்கலாம்னா, அதாவது ஆரையன் மதிப்பில் பை பை 6ன்னு கொடுக்கலாம். Sine pi by 6, pi by 6 என்பது சைனோட மதிப்பக மதிப்பு, அதாவது minus pi by 2 comma plus pi by 2ங்கிற இடைவெளியில் அமைகிறதுனால y equal to pi by 6ங்கிற தீர்வை கொடுத்துடலாம். Pi by 6 y equal to pi by 6. அதே சமயம் pi by 6 is belongs to minus pi by 2 comma plus pi by 2 என்ற இடைவெளியில் மதிப்பு அமையுது. இரண்டு மதிப்புகளையும் சமன்பாட்டில் பிரதியிடலாம். 2 காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1/2 plus sine inverse of 1/2 எனும் பொழுது 2 காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1/2 மதிப்பானது பை பை 3 ப்ளஸ் சைன் இன்வர்ஸ் of 1/2 மதிப்பானது பை பை 6. இரண்டையும் சுருக்கலாம். பொதுவான டினாமினேட்டர் மதிப்பு 3க்கும் 6க்கும் 6ன்னு வரணும். முதல் உறுப்பில் டினாமினேட்டர் மதிப்பு 6ன்னு இருக்குது, 3ன்னு இருக்குது. 3 ரெண்டால் பெருக்குனா 6ன்னு கிடைக்கும். எனவே நியூமரேட்டர் மதிப்பு ரெண்டால் பெருக்கிக்கிட்டோம்னா 2 பெருக்கல் 2 மதிப்பு 4 பை. இரண்டாவது உறுப்பு பை அப்படியே எழுதிடுறோம். 4 பை ப்ளஸ் பை எனும் பொழுது மதிப்பு 5 பை பை 6. 5 பை பை 6 என்பது தேவையான மதிப்பு ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1/2 plus sine inverse of minus 1இன் மதிப்பென்னான்னு கணக்கிடணும். முதல் உறுப்பை எக்ஸுக்கு சமப்படுத்துகிறோம். காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1/2 equal to X என்க, ஈக்குவல் டு எக்ஸ் என்க.
காஸ் இன்வர்ஸ் வலதுபுறம் கொண்டு போகிறப்ப 1/2 ஈக்குவல் டு மதிப்பு காஸ் எக்ஸு. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம்னா காஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 1/2. காசின் எந்த கோண மதிப்பிற்கு 1/2ன்னு பார்த்துட்டோம்னா 60 டிகிரி. இப்போ காஸ் பை பை 3ன்னு கொடுத்துடலாம். Cos x equal to cos alpha, அதாவது முதன்மை மதிப்பு இங்கே எழுதுகிறோம். முதன்மை மதிப்பானது காசுக்கு 0, பைங்கிற இடைவெளி. அந்த இடைவெளியில் பை பை 3 இருக்கிறதுனால x equal to pi by 3 அப்படின்னு கொடுத்துடலாம். அதே சமயம் பை பை 3 பிலாங்ஸ் டு 0, பைங்கிற இடைவெளியும் கொடுத்துட்றோம். இரண்டாவது உறுப்பானது சைன் இன்வெர்ஸ் ஆஃப் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. சைன் இன்வெர்ஸ் ஆஃப் மைனஸ் ஒன்றை ஒய்ன்னு எடுக்கிறோம், ஈக்குவல் டு ஒய் என்க. சைன் இன்வெர்ஸ் ஆனது வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் சைன் ஒய்னு ஆகும். எனவே மைனஸ் ஒய் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு சைன் ஒய். இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம்னா சைன் ஒய் ஈக்குவல் டு மதிப்பானது மைனஸ் ஒன்று. சைனின் எந்த கோண மதிப்பிற்கு ஒன்றுன்னு பார்க்குறப்ப மைனஸ் குறி அப்படியே முன்னாடி இருக்கட்டும். சைன் 90 டிகிரி, அதாவது சைன் பை பை டூன்னு எழுதிடலாம். சைன் என்பது ஒரு ஒற்றைப்படை சார்பு. எனவே மைனஸ் சைன் பை மைனஸ் சைன் alpha என்பது எதற்கு சமம்? அதாவது மைனஸ் சைன் டீட்டா என்பதை சைன் ஆஃப் மைனஸ் டீட்டான்னு எழுதிக்கலாம். இப்போ sine y equal to sine of minus pi by 2. சைனோட முதன்மை மதிப்பு மைனஸ் பை பை 2 கமா ப்ளஸ் பை by 2ங்கிற இடைவெளியில் அமையணும். மைனஸ் பை பை 2 அந்த இடைவெளியில் இருக்கிறதுனால ஒய் ஈக்குவல் டு தீர்வு என்ன கொடுக்கலாம்? Minus pi by 2. Y equal to மதிப்பு மைனஸ் பை பை 2. அதே சமயம் மைனஸ் பை பை 2 is belongs to இடைவெளி minus pi by 2 comma plus pi by 2ங்கிற இடைவெளியில் இருக்கிறதுனால இது தீர்வாக கொடுத்துட்றோம். மதிப்புகளை பிரதியிட்டு சுருக்கலாம். காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1/2 plus sine inverse of minus ஒன்றில் மதிப்புகளை பிரதியிடுறப்ப காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1/2க்கு கணக்கிட்டு இருக்கக்கூடிய கோண மதிப்பு பை பை 3, அடுத்த ஒன்றுக்கு ப்ளஸ் மைனஸ் பை பை 2. இதை சுருக்கலாம். Pi by 3 plus into minus minus pi by 2. மூணுக்கும் ரெண்டுக்கும் மீசிமாவானது 6 ஆகும். அப்போ டினாமினேட்டரில் மூன்று மற்றும் இரண்டின் மீசிமா மதிப்பு 6. முதல் உறுப்பு மூணை ரெண்டால் பெருக்குனா 6 கிடைக்கும். எனவே 2 பை. இரண்டாவது உறுப்பு ரெண்டை மூணால் பெருக்கிறப்ப 6 கிடைக்கும். எனவே மதிப்பானது மைனஸ் 3 பை. இது ரெண்டே கழிச்சிட்டோம்னா 2 பை மைனஸ் 3 பை எனும் பொழுது மதிப்பு மைனஸ் பை பை 6, மைனஸ் பை by 6. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு, அதாவது காஸ் இன்வர்ஸ் ஆஃப் ப்ராக்கெட்ல cos of pi by 7 cos of pi by 17 minus sine of pi by 7 sine of pi by 17 என கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே முற்றொருமையை நாம் பயன்படுத்தலாம். என்ன முற்றுமைனா cos alpha cos beta minus sine alpha sine பீட்டாங்கிற முற்றொருமையை பயன்படுத்தினோம். பயன்படுத்துகிறப்ப காஸ் இன்வர்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புக்கு பதிலாக cos of alpha plus beta என்ற முற்றொருமையின் விரிவாக்கமாகும். எனவே cos of alpha plus beta, ஆல்ஃபாவுக்கு பதிலாக பை பை 7 ப்ளஸ் பீட்டாவுக்கு பதிலாக பை பை 17 என அமைந்துள்ளது.
Cos inverse of cos of இதை சுருக்கலாம். டினாமினேட்டர் மதிப்பு நமக்கு என்ன வரணும்னா 7க்கும் 17க்கும் மீசிமா எடுக்கிறப்ப இரண்டு எண்களையும் பெருக்கிக்கலாம். 7 பெருக்கல் 17 119. முதல் உறுப்பு பையை 17ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 17 பை, அடுத்தது 7ஆல் பெருக்கிறப்ப 7 பை. இந்த இரண்டையும் கூட்டும் பொழுது காஸ் இன்வர்ஸ் ஆஃப் ப்ராக்கெட்டில் மதிப்பு காஸ் ஆஃப் 17 பை ப்ளஸ் 7 பை எனும் பொழுது 24 பை டிவைடட் பை 119. காஸ் இன்வர்ஸும் காசும் கேன்சல் ஆக போக கிடைக்கக்கூடிய மதிப்பானது 24 பை பை 119 என்பது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பின் மதிப்பாகும். Thank you.